பகுதி நேர ஆசிரியர். என் வேலையில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை நான் முடித்து விட்டேன். ஆனால் ஆன்லைன் பணிகளை என்னால் நிர்வகிக்க முடியவில்லை. பிடிஓ அலுவலக அலுவலகத்திற்கும் எனது சூப்பர்வைசருக்கும் தகவல்கள் எந்த கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட்டதில்லை. என் குடும்பத்திற்கு எந்த குறையும் இல்லை. நான் வாழ விரும்புகிறேன். ஆனால் இந்த வேலைக்காக அவர்கள் என்னை மிகவும் அவமானப்படுத்தினார்கள். இந்த மனிதாபிமானமற்ற பணிச்சுமை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் மனதளவில் உடைந்து விட்டேன். நான் இறப்பதை தவிர வேறு வழி இல்லை. என் மரணத்தில் என் மரணத்திற்கு தேர்தல் ஆணையமே காரணம். இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல இறந்து போன ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய ஆசிரியை கடைசியாக அவங்க வீட்டில் எழுதி வச்சுட்டு தூக்குல தொங்கி இறந்துட்டாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய நெருக்கடி, இந்த பிஎல்ஓக்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது இந்த ஒரு கடிதத்திலிருந்தே நமக்கு வந்து அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பேர் இது போல சூசைட் பண்ணி இறந்துருக்கிறாங்க. இதை விட இன்னும் ரொம்ப முக்கியம், தூங்காம இருந்து இந்த ஒர்க் பிரஷர்ல அவங்க இறந்ததாக சொல்லப்படுது. இது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்திய பிரதேசல ராம்காந்த் அப்படிங்கக்கூடிய ஒரு பிஎல்ஓ ஒன்பதரை மணிக்கு ஆன்லைன்ல மீட்டிங்ல பேசுறாங்க. பயங்கரமான பிரஷர் அவருக்கு கொடுக்கப்படுது மேல் அதிகாரிகளால். அவர் எந்திரிச்சு பாத்ரூம் போறாரு, அங்கேயே வலிக்கி விட்டு இறந்துடுறாரு. அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருது. இப்படி தொடர்ச்சியாக பல மரணங்கள் கடந்த மூன்று வாரங்களில் நம் கண்முன்னே நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் ரொம்ப சொல்ல போனா மத்திய பிரதேசல நாராயணதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கடந்த ஆறு நாட்களாக காணவில்லை அப்படின்னு அவங்க குடும்பத்தார் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த இந்த எஸ்ஐஆர் பணியில ஈடுபட்ட அவர், அவருக்கு மேலதிகாரிகள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிரஷர் காரணமாக அவர் போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் எங்க இருக்காருன்னே தெரியாம, குடும்பத்துக்கு தெரியாம தலைமறைவா இருக்கார். இது மாதிரி பல பேர் அந்த வேலை சுமையை, அந்த பளுவை தாங்கிக்க முடியாம கஷ்டப்பட்டு ரொம்ப மோசமான முறையில இறப்பதை தாண்டி மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தி ஏற்பட்டிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஎல்ஓக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கூடிய இந்த நேரத்துல நேற்றுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு வெற்றி செய்தியாக அவங்க வெளியிடுறாங்க ஒரு சர்க்குலர்ல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பன்னெண்டு மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்களுக்கு நாங்கள் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டோம். வெற்றிகரமா எங்க பணியை நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். பதினேழு கோடி பேர்த்துக்கு பதினேழு கோடி பேர்த்தினுடைய ஃபார்மை நாங்க ஆன்லைன்ல வந்து அப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர்கள் இதை ஒரு வெற்றி செய்தியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசு நிர்வாகம் என்பது பிஎல்ஓக்களை எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்குது அப்படிங்கறத வந்து இதுல நம்ம புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல எஸ்ஐஆர்ல நடக்கக்கூடிய ப்ரொசீஜரலா இருக்கக்கூடிய சிக்கல்களை தான் இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா எஸ்ஐஆர் அப்படிங்கிறது எவ்வளவு சிக்கலுக்குரிய விஷயம்.
இதுலயும் குறிப்பா சொல்ல போனா இந்த எஸ்ஐஆர் நடத்தலாமா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் குறிப்பாக செக்ஷன் இருபத்தி ஒன்னு இதை நடத்தலாமா வேண்டாமா, இது நடத்துறதுக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. எந்த அரசாங்கத்துக்கும் ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு நடத்துவதற்கான உரிமை கிடையாது. ஆனா இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டங்களையும் மீறி தேர்தல் விதிகளையும் மீறி இதை ஏன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தை பத்தி பல்வேறு விஷயங்கள் வந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வராங்க. தேர்தல் ஆணையரை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்று K M justice K M Joseph தலைமையிலான அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுல பிரதமர் இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், கூட சிஜேஐன்னு சொல்லக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் இருக்கணும். ஆனா அந்த தேர்தல் விதிகளை இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தோரு எம்பிக்களை வெளியனுப்பிவிட்டு அவர்களை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுறாங்க. ஒரு பக்கம் இது நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே தேர்தல் ஆணையர் நியமத்துல கிளாஸ் பதினாறுல தேர்தல் ஆணையர் பணியில் இருக்கும் போதும் சரி, அவர் ரிட்டர்ன் ஆனாலும் சரி, அவர் மேல எந்த விதமான சிவில் கிரிமினல் ப்ரொசீடிங் கேஸே பண்ண முடியாது. எதுக்காக இவ்வளவு பெரிய இம்யூனிட்டி ஒரு தேர்தல் ஆணையருக்கு கொடுத்திருக்காங்க? இப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு? இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் தேர்தல் விதிகளை பல விதிகளை மாற்றி இருக்கிறாங்க. குறிப்பாக சிசிடிவி காட்சிகளா இருக்கட்டும், இது எதையுமே பார்க்க கூடாது, அதாவது யாராவது நாங்க செக் பண்ணணும் வெரிஃபை பண்ணணும் கேட்டா கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பல விதிகளை தொடர்ச்சியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவில் தேர்தல் ஆணையத்திற்கு கட்டட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக இந்தியாவினுடைய நீதிமன்றங்களுக்கும் நீதித்துறைக்கான தனித்த அதிகாரங்கள் இங்கே குறைப்பதற்கான வேலை நடக்குது. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்தியாவினுடைய திட்டக்குழு சீரழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறைக்கு உச்சபட்சமான அதிகாரங்கள் தேர்தல் ஆணைய உச்சபட்சமான அதிகாரங்கள் சட்ட திருத்தங்களூடாக கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனநாயக உறுப்புகளும், குறிப்பாக அது ரிசர்வ் வங்கியா இருக்கலாம், பினான்ஸ் கமிஷனா இருக்கலாம், இல்ல வந்து பிளானிங் கமிஷன் இல்ல நிதி ஆயோக்கா இருக்கலாம், இல்ல காம்படேட்டிவ் கமிஷனா இருக்கலாம், இல்ல women's commission, S C S T commission, O B C commission, minority commission, இது மாதிரியான எல்லா ஜனநாயக அமைப்புகளும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருக்கிறாங்க.